அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது spiritualsavvy. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமான ரூன் ஃபைவ் கார்டை வச்சு ஸ்ப்ரெட் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ இது கொஞ்சம் மேபி எல்லாருமே ரூன்ஸ் வந்து என்ன சொல்கிறது, ஒரு மரக்கட்டையில் இல்லைனா வந்து அது ஒரு விதமான ஸ்டோன்ஸ்லலாம் வரும். பட் சில இது வந்து இந்த மாதிரி கார்ட்லேயும் இருக்குது. நான் வந்து இதை ஓனாக க்ரியேட் பண்ணிக்கிட்டேன். அதாவது ஓன் க்ரியேட் மீன்ஸ் ரூன்ஸ்க்கு இருக்கிற மீனிங் தான். பட் நான் வந்து இதை தனியாக ஒரு கார்டு வாங்கி எழுதி எடுத்திருக்கேன். பட் இதெல்லாம் பர்டிகுலராக என்னென்ன எனர்ஜி ஏற்றணுமோ அந்த கிளென்சிங் ப்ராசஸ் எனர்ஜி பண்ணுறதெல்லாம் சொல்ல பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இது கண்டிப்பாக இந்த எனர்ஜியோட பார்க்குறவங்களுக்கு அவங்களோட எனர்ஜியும் ஸோ மிக்ஸ் ஆகி ஸோ உங்களுக்கு ரெசனேட் ஆகும் அப்படின்றத நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புகிறேன். ஸோ இப்போ நம்ம ஃபைவ் ரூன் ஸ்ப்ரெட்டுக்கு அரேஞ்ச் பண்ணிப்போம். ஸோ இது வந்து present, past, action, acceptance and future. இது கூட இன்றைக்கி ஸோ கார்த்திகை திங்கள் அது அப்படின்றதால சிவபெருமானோட கைடன்ஸும் ஸ்பெஷலாக உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த கார்டு வந்து ரெசனேட் ஆகணும் அப்படின்றதே நான் ப்ரேயர் வச்சுக்கிறேன். So first card and second card. இதுக்கு தான் ஆல்ரெடி நான் ஷஃபிள் பண்ணி எடுத்துறது, because time கொஞ்சம் சேவ் ஆகும் அப்படின்றதுக்காக. ஓகே, தேர்ட் கார்டு சிவன் மேலேயே வைக்கிறேன், ஏன்னா அது என்ன ஆக்ஷன் நீங்கள் எடுக்கணுமோ அது இருக்குது. ஸோ அதனால் அது பிளஸ்ஸிங் தான். ஓகே, ஃபோர்த் கார்டை நான் இப்படி வைக்கிறேன். ஸோ மிடில் இருக்கிறது ஒன், இது டூ, இது த்ரீ, இது ஃபோர் அண்ட் then five. ஓகேங்களா? சரி, இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்குள்ளே நீங்கள் வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வம் இல்லை உங்களுக்கு பிடிச்ச குருமார்கள் யாரையாவது எவ்வளோ பிடிக்குமோ அவங்க பேரை சொல்லி இந்த ரூன்ஸ் எனர்ஜியோட சிவபெருமானோட எனர்ஜியோட நீங்கள் கனெக்ட் ஆகிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு ப்ரெசென்ட்டில் என்ன வருதுன்னு சொல்லி பார்ப்போம். இந்த ஃபஸ்ட் கார்ட் பஞ்சபூதங்களோட நீர்த்தன்மை. ஸோ நீங்கள் வந்து இப்போ வந்து உங்களுடைய உள்ளுணர்வு வந்து அப்படி தான் இருக்குது. ஸோ அது ஒரு நீர் மாதிரி உள்ளுணர்வு, உணர்ச்சிகள், ஒரு விதமான கற்பனை, எதுக்கு ஓடுறோம் என்ன ஓடுறோம் தெரியாது, நிறைய கனவுகள், ஏதாவது ஒன்று புதுசாக பண்ணணும். அதே மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வந்து ரொம்ப நம்பிக்கையும் இருக்குது, சரி ஓகே இதெல்லாம் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. Because நீர் அப்படின்னு சொல்லும்போதே பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் அது எந்த இடத்துல அமைதியாக இருக்கும், எப்படி அது சலனம் இல்லாமல் இருக்குது, எந்த இடத்துல அது அலையாக பாயுது அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த எல்லா ஒரு மிக்ஸ்டு ஃபீலிங்கில் தான் இப்போ நீங்கள் ப்ரெசென்ட்டில் இருக்கீங்க. ஸோ நம்பர் டூ அப்படின்றது உங்கள் பாஸ்ட்டை குறிக்குது.
காலை. ஸோ வந்து உங்கள் பாஸ்டில் வந்து கிட்டத்தட்ட அவ்வளோ இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க. ஆனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப பாருங்கள், ரொம்ப வலிமை, சகிப்புத்தன்மை இருந்திருக்கு, ஆரோக்கியம், தைரியம், வீரியம், அதேமாதிரி இந்த உயிர்ன்றது வந்து உங்கள் உயிர் சக்தி அண்ட் விடாமுயற்சி நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க. எல்லாத்தையுமே வந்து அடித்து இப்போ சொல்லப்போனால் எப்படி சொல்ல, ஒரு ஜல்லிக்கட்டு காளைக்கு வந்து தெரியாது இல்லையா, பயம் தெரியாது இல்லையா, தன்னோட இலக்கு என்னமோ அதை நோக்கி தான் போகிறோம். அந்த அளவுக்கு நீங்கள் பாஸ்டில் வந்து ரொம்பவே ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க. அதனால தான் வந்து அதெல்லாம் பார்த்ததால தான் இப்போ நீங்கள் ப்ரெசென்ட்டில் மேபி இப்படி ஒரு மிக்ஸ்டு ஃபீலிங்ஸில் இருக்கீங்க. ஆனால் ஏதோ ஒரு நம்பிக்கையில் தான் நீங்கள் ரொம்ப ஆழ்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றது தெரியுது. ஸோ ஓகே, இப்போ நம்பர் த்ரீ பார்ப்போம். இது வந்து ஆக்ஷன், நீங்கள் வாழ்க்கையில் எடுக்க வேண்டிய ஆக்ஷன் என்னன்னு சொல்லி பார்ப்போம். யூ மரம், அதாவது you tree அப்படின்னு சொல்லுவாங்க. இது கரும் பச்சை இலைகளை கொண்ட மரம். இது பார்க்குறதுக்கு வந்து நிறைய இந்த கா காட்டு மரத்துலேயே பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீனிஷாக இருக்கும் ரொம்ப. அது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் மேபி இப்போ ப்ரெசென்ட்டில் உங்களுக்குள்ளேயே நீங்கள் ரொம்ப உங்களை ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணிவிட்டு தனிமையாக நின்றுட்டீங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் அடுத்தவங்களோட வந்து உங்களை கனெக்ட் பண்ணிக்கணும், உங்களுக்குன்னு நேரத்தை ஒதுக்குங்க, உங்களுக்குன்னு ஒரு உத்வேகத்தை கொடுங்க. அதே மாதிரி உங்களுக்குள்ள ஞானம் இருக்குது, ஒரு டிவைன் எனர்ஜி இருக்குது, நீங்கள் ப்ரொடெக்டடாக இருக்கீங்க. இங்கே மரணம்ன்றது வந்து உண்மையான மரணத்தை குறிக்கிறது கிடையாது, ஒரு புது தொடக்கம், ஆரம்பம் அப்படின்றது தான் இங்கே சொல்லப்படுறது. அதனால் நீங்கள் வந்து இப்போ இருக்கிற ப்ரெசென்ட்டில் இருக்கிற விஷயத்தையும் என்ன ஆக்ஷன் எடுக்கிறதையும் சொல்லி நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கணும். அதெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது தான் உங்களுக்கு என்ன மா மாற்றம் நடக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரிய வரும். அடுத்தது வந்து ஃபோர்த் கார்டு, என்ன அக்செப்ட் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். பாருங்கள், சூரியன் சன் கார்டு உங்களுக்கே தெரியும். டேரட்டில் வந்து சன் கார்டு வந்தால் எப்படின்னு சொல்லி டேரட் பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே புரியும். ஸோ அதனால் உங்களுக்கு பாருங்கள், நீங்கள் எதை அக்செப்ட் பண்ணணும் அப்படின்றத வந்து சொல்லியாச்சு. ஸோ மன்னிக்கணும், எதை ஆக்ஷனுக்கு எடுக்கணும்னு சொல்லியாச்சு. அப்போது அக்செப்டன்ஸ்க்கு என்னென்ன வருது பாருங்கள். ஸோ உங்களுடைய ஹெல்த் வைஸ் வந்து ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், ஆரோக்கியமாக இருப்பீங்க, உங்களுக்கான மரியாதை கிடைக்கும், உங்களுக்கான அந்த முழுமை இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் என்ன நோக்கி கெரியர் மூலியமாக நீங்கள் எடுத்து வைக்கிற ஸ்டெப்ஸ் எல்லாமே நீங்கள் சக்ஸஸாக பார்ப்பீங்க. ரொம்ப பியோர், நீங்கள் பியூரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தூய்மை, உங்களுக்காக ஒரு விஷயங்கள் நீதியும் கிடைக்கும். ஸோ அப்போது உங்கள் உயிர் சக்தியும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சன் சன் கார்டு வந்ததாலும் சரி, அடிக்கடி கொஞ்சம் இயற்கை சார்ந்த இடங்களில் இருங்க. ஏன்னா நீங்கள் எல்லாமே கனெக்ட் பண்ணி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு நீர், இந்த யூ மரம், அப்புறம் சூரியன் அப்படின்னும் போது கொஞ்சம் காலையில் எந்திரிச்சிங்கன்னா அந்த ஏர்லி ஏர்லி மார்னிங் இருக்கிற அந்த சன்ரைஸில் போய் நில்லுங்க. அவ்வளோ அழகாக உங்களுக்கான அந்த எனர்ஜி, உயிர் சக்தி மேபி ரொம்ப சன்லைட் படுற ஃபுட்ஸும் சரி, அதே மாதிரி நமக்கு டைரெக்டாக படுற அந்த சன்லைட்டில் இருந்து கிடைக்கிற ஒரு விஷயமும் கிடைக்கும். ஸோ உங்கள் ஃப்யூச்சர் என்னவா இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
முள். அதாவது சாமானியத்தில் உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைச்சிராது இல்லையா? அப்போது நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் சில சவால்களையும் சந்திக்க வேண்டியது இருக்கும் இல்லையா? ஸோ ஆனால் அது உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் தான். ஸோ நீங்கள் மோதல், தாக்குதல், பாதுகாப்பு, வலிமை, அதிலிருந்து மீள்றதுக்கான எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. அப்போது உங்களுடைய விஷயங்கள் இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரியுது இல்லைங்களா? என்னென்ன உங்களுக்கு மறுபடியும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. நீர் அப்படின்றதால இப்போ உங்களுக்குள்ளே இருக்கிற உள்ளுணர்வு, உணர்ச்சி, கற்பனை, ஓட்டம், கனவு, எதை பற்றின நம்பிக்கைகள் புரியுது. அப்போது பாஸ்டில் நீங்கள் என்னெல்லாம் பார்த்துருக்கீங்கன்றதையும் ஒரு தடவை அனலைஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி தேர்ட் கார்டு, நீங்கள் வந்து என்ன ஆக்ஷன் எடுக்கணும், எதை எதை இல்லாமல் இப்போ இருக்குது, அப்போ எதெல்லாம் நீங்கள் அந்த பிணைப்போடு நீங்கள் இணையணும் அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. ஸோ அக்செப்டன்ஸ், எதை ஏற்றுக்கணும். அப்போது உங்களுடைய ஆரோக்கியம் நீங்கள் ரெண்டு மூணு ரெண்டு இடத்துல வருது அப்படின்னும் போது, ஸோ நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் ரொம்பவே கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ரொம்பவே கொஞ்சம்லாம் கிடையாது, ரொம்பவே கவனம் செலுத்தணும். அதுக்கு சன்லைட்டும் சரி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா போகுது. அப்போ ஃப்யூச்சரும் கவனிச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கான அந்த டிவைன் ப்ரொடெக்ஷன் எல்லாமே இருக்குது. ஸோ அது ஒரு என்ன சொல்கிறது, இப்போ சிவனோட கைடன்ஸை வச்சுட்டு உங்களுக்கு ஒரு அது ஒரு ரவுண்ட் என்ன சர்க்கிளாக அது முடியுது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, சிவபெருமான் இங்கே பாருங்கள். இந்த கார்டு வந்தாலே என்ன சொல்ல வருதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வெளிப்புற சக்திகள், அதே மாதிரி உங்களுக்குன்னு இருக்கிற சவால்கள் எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணும்போது நீங்கள் இந்த மாதிரி காம் ஸ்டேட்டில் ரொம்ப அமைதியாக இருக்கணும் அப்படின்றத வந்து வலியுறுத்துது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் இப்போ அனுபவிக்கிற தற்போதைய அமைதி காலம் வந்து உங்களுக்கு அடுத்ததாக வரப்போகிற சோதனைகளுக்கு ஒரு முன்னோடியாகும். நீ நினச்சி பாருங்கள். இப்போ இந்த ரீடிங் பார்த்து உங்களுக்கு ரெசனேட் ஆகிறவங்களுக்கு உண்மையிலேயே சொல்கிறேன், உங்களுக்கு இது புரிஞ்சிருச்சு. அடுத்த கட்டம் என்ன நாளில் என்னென்ன வரப்போகுது, எப்படிலாம் ஃபேஸ் பண்ண போகிறீங்கன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு இல்லையா? அப்போது நான் இது காட் ப்ராமிஸ், because நான் ஃபஸ்ட்டே ஷஃபிள் பண்ணிவிட்டு ப்ரேயர் முடிச்சுட்டு இந்த கார்டு எடுத்து வச்சுட்டேன். உங்கள் முன்னாடி தான் இந்த கார்டு எடுத்தேன். எதுவும் எதுவும் ரிலேட்டடாகவும் நான் பார்க்கல. ஆனால் உங்களுக்காக அது எப்படி வருது பாருங்கள். இந்த இப்போ இந்த ஃப்யூச்சருக்காக எடுத்த கார்டோட சிவபெருமானோட கார்டை எவ்வளோ அழகாக மிங்கிள் ஆகி ஒரு மெசேஜ் கொடுக்க பாருங்க. அப்போது நீங்கள் இப்போ எவ்வளோ அமைதியாக இருக்கீங்களோ அது வ வரப்போகிற இந்த விஷயத்துக்கு அந்த காம் ஸ்டேட் மைண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இவர் ஆதி யோகி அப்படி வந்ததால் நீங்கள் தயவு செஞ்சு மெடிடேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இல்லை எனக்கு அதெல்லாம் தெரியாது வராதுன்னா கண்ணை மூடி ஒரு ஆஃப் அன் ஹவர் அமைதியாக உட்காருங்க. முடிஞ்சால் ஓம் சொல்லுங்கள், இல்லை ஓம் மெடிடேஷன் மியூசிக் போட்டு உட்காருங்க. அந்த ஆஃப் அன் ஹவர் எக்காரணத்து கொண்டும் நான் கண்ணை திறக்க மாட்டேன்ற ஒரு தீர்க்கமான முடிவில் மட்டும் உட்காருங்க. ஸோ மற்றதெல்லாம் இறைவனும் இல்லை உங்கள் குருமார்களும் பார்த்து வழிநடத்துவாங்க. ஸோ இது உங்களுக்கு ரெசினேட் ஆகும் அப்படின்றதை நான் ரொம்ப ரொம்ப நம்புகிறேன். Thank you so much. God bless you guys.